முதலாவது ஆசீர்வாதம் என்னன்னா ரட்சிக்கப்பட்ட அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம் தான் முதல் ஆவிக்குரிய ஆசீர்வாதம், முதல் படி அப்படின்னு சொல்லலாம். இல்லை இல்லை, நான் ரொம்ப பக்தியாக இருக்கிறேன்ல, இயேசு மேல் அன்பாக இருக்கிறேன், விசுவாசமாக இருக்கிறேன், பக்தியாக இருக்கிறேன், காணிக்கெல்லாம் கொடுக்கிறேன், எல்லாம் இருக்கலாம். ரட்சிக்கப்பட்டு இருக்கிறியா? ரட்சிக்கப்படாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஆனால் முதல் அனுபவம், ஆவிக்குரிய அனுபவமே ரட்சிக்கப்பட்டேன் என்கிற அனுபவம். இது வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு அனுபவம். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆசீர்வாதத்திலே மிகச் சிறந்ததும் மிக பெரியதுமான ஆசீர்வாதம் என்னன்னு தெரியுமா? அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றவர்களாக இராமல் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த ரட்சிப்பை நம்ம பூர்ணப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போதும் சகோதரன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் குடும்பத்திற்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
ஆண்டவரிடத்தில் என்ன ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு கேட்டால், அவர்கிட்ட கோடிக்கணக்கான ஆசீர்வாதம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. சுகம் வேணுமா? அது அவருடைய கரத்தினாலே ஆகும். உங்களுடைய வறுமை நீங்கி ஒரு செழிப்பு உண்டாகணுமா? அது அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தினாலே ஆகும். குடும்பத்தில் ஒரு விருத்தி பெருக்கம் வேணுமா? அது அவருடைய கரத்தில் இருக்கிறது அந்த ஆசீர்வாதம். நம்முடைய வியாபாரம் ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லைகள் விருத்தியாகணுமா? அதுவும் அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். நம்முடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட்டு நம்முடைய ஊழியத்தில் பெரிய நன்மை உண்டாகணுமா? அதுவும் அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். அவரிடத்தில் சகலவிதமான ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. அதில் நமக்கு என்ன ஆசீர்வாதம் தேவை? அந்த காரியத்தை உணர்ந்து ஜெபிக்கும்போது அந்த ஆசீர்வாதம் உண்டாகும். முதலாவது ஆண்டவர் நமக்கு கொடுக்க விரும்புவது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு ஆண்டவர் என்ன பேச விரும்புகிறார்? நான் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரிடத்தில் சகலவிதமான ஆசீர்வாதம் இருக்கிறதாம்.
ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
ஆபிரகாம் வயது சென்று முதியவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்து கொண்டு வந்தார் என்பதாக வேதம் சொல்லுகிறார். அதாவது சகலவிதமான ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஏதாவது ஆபிரகாமை குறை இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, பரிபூரண ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், வேலையில் ஆசீர்வாதம், சரீரத்தில் நல்ல சுகம், எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் தந்திருக்கிறார். அப்படி சொல்லுகிற ஒரு அனுபவத்தை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்தார். சகல காரியத்திலும் ஆசீர்வாதம். இன்னைக்கு உங்களை கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், நல்லா இருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு ஒரு இழுப்பு. ஆனால் இந்த பையன்தான் அப்படி நடக்கிறான், குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதியே இல்லை, குடும்பத்தின் ஆசீர்வாதம் பாதிக்கப்படுகிறது. நல்லா தான் இருக்குது பிஸ்னஸ் எல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த கடன் தான் போகவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு குறை இருக்கிறது, ஒரு பூரண ஆசீர்வாதம் அற்ற நிலைமை காணப்படுகிறது. ஆண்டவர் சகல காரியத்திலும் ஆசீர்வதிக்கிறவர். அப்படி சகல காரியத்திலும் நமக்கு ஆசீர்வாதம் இருக்குதா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் கொண்டு வந்து ஒவ்வொரு காரியமாக சொல்லி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகள் சகல காரியத்தில் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். என்னுடைய பிள்ளைகள் நீங்கள் ஒரு குறையும் இருக்கக்கூடாது, எல்லா விதத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதில் ஒரு ஆசீர்வாதம் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்பது. நம்ம நிறைய சமயத்தில் உலக ஆசீர்வாதங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். சரீர சுகம், சுகம் பெறணும், சுகம் பெறணும், சுகம் பெறணும், அது சரீரத்துக்கான ஒரு ஆசீர்வாதம். விடுதலை பெறணும், விடுதலை பெறணும், அது ஒரு ஆசீர்வாதம். அப்புறம் எனக்கு ஒரு சொந்தமாக வேலை வேணும், வருமானம் வேணும், சொந்தமாக ஒரு வீடு வேணும், அதுக்காக ரொம்ப பிரயாசப்படுகிறோம், ஜெபிக்கிறோம். இதெல்லாம் உலக ஆசீர்வாதம். அதெல்லாம் நமக்கு தேவைதான். நமக்கு ஒரு வருமானத்துக்கு வழி இருக்கணும், ஒரு வீடு நம்ம வசிப்பதற்கு இருக்கணும். இதெல்லாம் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் தான். ஆனால் அதெல்லாம் உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்கள். இதெல்லாம் எவ்வளோ நாள் நிலைத்திருக்கும் சொல்ல முடியாது. உலக வாழ்க்கை கொஞ்ச நாட்கள் தானே. 70 வருஷம், பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம், அவ்வளோதான் நம்முடைய உலக வாழ்க்கை. அப்போ இந்த உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்களைத்தான் அதிகமாய் நம்ம தேடுகிறோம், அதுக்கு தான் அதிக பிரயாசப்படுகிறோம்.
ஆனால் ஆண்டவர் வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நிலையானது, ரொம்ப முக்கியமான ஆசீர்வாதம். அதில் நம்ம அதிக கவனம் செலுத்துவது இல்லை. பெரும்பாலும் நம்ம உலக ஆசீர்வாதத்துக்கு தான் அதிக கவனம் செலுத்து. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், நாளைக்கு நம்ம என்ன செய்வது, பிள்ளைகளை மேலே படிக்க வைக்கணும், பணத்துக்கு என்ன பண்ணுறது, இந்த வீடு கட்டி முடிக்கப்படணும், என்ன செய்வது. பெரும்பாலும் இந்த உலக காரியத்திற்காகவே நம்ம கவனம் செலுத்துகிறோம். அதுக்காகத்தான் அதிகம் ஜெபிக்கிறோம், பிரயாசப்படுகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் முக்கியமான ஆசீர்வாதம் என்பது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆண்டவர் என்ன சொல்றார்? மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீங்கள் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். சாப்பிடணுமா, உடுத்தணுமா, தங்கறதுக்கு இடம் வேணுமா, எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் இந்த ஆசீர்வாதம் எல்லாம். ஆனால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்ததை தேடணும், ஆவிக்குரிய காரியத்தை அதிகமாக நாடணும். நீங்கள் அதை தேடினால் இதெல்லாம் உங்களுக்கு கூட தானாக வந்து சேரும். அப்போ அதனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், முதலிடம் நீங்கள் ஆவிக்குரிய காரியத்துக்கு கொடுக்கணும் என்பதாக. அப்போ அதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பாருங்க, ஒரு சமயம் ஒரு தூத்துக்குடியில் ஒரு ஃபேக்ட்ரியில் அங்குள்ள ஓனர் தெரிஞ்சதுனால வர சொல்லியிருந்தாங்க. போயிட்டு பார்த்துட்டா அந்த மக்களுக்காக ஜெபிக்கணும், அவங்க ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு செய்தி சொல்லி ஜெபம் பண்ணுங்கன்னாங்க. சரின்னு சொன்னால் அதில் கிறிஸ்தவர் அல்லாதவங்க இந்துக்களும் நிறையா இருந்தாங்க. ஏன்னா ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க. நான் இயேசுவை பற்றியும் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள், சமாதானம், ஒரு பெரிய மன மகிழ்ச்சி, அவர் கூட இருப்பது, அதையெல்லாம் சொல்லி ஒரு பிரசங்கம் பண்ணி ஜெபம் பண்ணேன். நிறைய பேர் இயேசு எனக்கு வேணும்னு ஏற்றுக்கொண்டாங்க. கூட்டெல்லாம் முடிஞ்சிட்டு நான் ஆஃபீஸில் உட்காந்து எனக்கு ஒரு டீ கொடுத்தாங்க. அப்போ அந்த ஓனர் வந்து சொன்னாங்க, சிலர் உங்கள்கிட்ட தனியாக ஜெபிக்கணும்னு விரும்புகிறாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறீங்களான்னாங்க. சரி வரட்டும் ஜெபிக்கிறேன்னு சொல்லி சில கிறிஸ்தவர்கள் வந்தாங்க. அவங்க வந்து எனக்கு இது மாதிரி ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, ஜெபம் பண்ணுங்கன்னு. சிலர் சொன்னாங்க, என் கணவர் சிக்காக இருக்கிறாரு, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. எங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இல்லை, ஆண்டவர் அதை தர்றதுக்கு ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, தேவை இருக்குது. ஒவ்வொரு காரியத்தை சொல்லி ஜெபிக்க சொன்னாங்க. அவங்களுக்காக எல்லாம் நான் ஜெபம் பண்ணினேன்.
ஒரு இந்து சகோதரி வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இயேசுவை பற்றி நான் இவ்வளோ அழகாக இன்றைக்கி தான் கேட்டேன். இந்த இயேசு வேணும்னு நீங்கள் ஜெபிக்க சொன்னீங்களா, ஜெபம் பண்ணேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. என் பாரெல்லாம் மாறி எனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷமே வந்திருக்குது. இப்போ எனக்குள்ள அவர் இருக்கிறத நான் உணர்கிறேன். எனக்கு ஒரு காரியத்துக்கு ஜெபிக்கணும். என்னம்மா ஜெபிக்கணும்? இந்த இயேசு எப்போவுமே என் கூட இருக்கணும், அவர் என்னை விட்டு விலகவே கூடாது, அதுக்கு ஜெபம் பண்ணுங்க. எவ்வளோ அழகான ஒரு ஜெபம் பார்த்தீங்களா? ஒரு இந்து சகோதரி கேட்குறாங்க. நிறைய கிறிஸ்தவங்களாம் வந்தாங்க, அதுக்கு ஜெபிங்க, இதுக்கு ஜெபிங்க, அதுக்கு ஜெபிங்கன்னு. இவங்க சொல்கிறாங்க, எனக்கு இயேசு தான் வேணும், அந்த இயேசு என் கூடவே இருக்கணும், அதுக்கு ஜெபம் பண்ணுங்க. அது ஆசீர்வாதம் வேணுமா? ஆசீர்வாதத்தை கொடுக்குற இயேசு வேணுமா? சொல்லுங்க. சும்மானாலும் கூட்டத்தில் சத்தம் போடக்கூடாது. உண்மையாக யோசித்து பாருங்க. இயேசுவே எனக்கு ஒன்றும் தராட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு வேணும் போதும்னு சொல்ல முடியுமா? அதான் பெரிய ஆசீர்வாதம். அவர் நம்ம கூட இருக்கிறத விட பெரிய பிளெஸ்ஸிங் என்ன யோசித்து பாருங்க. அவர் என் கூட இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார், இதை விட ஒரு பெரிய என்ன ஆசீர்வாதம் வேணும்? உலகத்தையே உண்டாக்கினவர் என் கூட இருக்கிறாரே, ஒரு மகிழ்ச்சி. அப்போ நம்ம ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு தான் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தேவ பிள்ளைகளுக்கு, எபேசிய பட்டணத்திலிருந்து தேவ பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பவுல் எழுதுகிறார். அற்புதமான இந்த தேவன், உன்னதங்களின் தேவன், ஆவிக்குரிய சகலவிதமான ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போ ஆவிக்குரிய ஆசீர்வாதம், ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங்ஸ், அதில் நிறைய ஆசீர்வாதம் இருக்குதான். ஆவிக்குரிய சகலவிதமான ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவரே, உங்கள்கிட்ட என்னென்ன ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருக்குதோ அதெல்லாம் எனக்கு வேணும். அல்லேலூயா. சகலவிதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் நான் பெற்றுக்கொள்ளணும். சரி, இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்னென்ன? நிறைய காரியம் இருக்குது. நமக்கு அவசியமான புரிந்து கொண்டு நம்ம பெற்றுக்கொள்ள முடியாத சில காரியம் நான் சொல்லுகிறேன். முதலாவது ஆசீர்வாதம் என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம் தான் முதல் ஆவிக்குரிய ஆசீர்வாதம், முதல் படி அப்படின்னு சொல்லலாம். எல்கேஜி என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எல்கேஜி அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ தான் முதல்ல ஸ்கூலுக்குள்ளே வந்திருக்காங்க. இப்போ அதுக்கு கீழே வந்துட்டு பேபி கிளாஸ் அப்படின்னு. அப்போது ரட்சிப்பின் அனுபவம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம பிரவேசிப்பதற்கான முதல் படி ரட்சிப்பின் அனுபவம். அப்போஸ்தலர் 2:47 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2 அதிகாரத்தில் தான் ஆவியானவர் ஊற்றப்பட்டு சபை ஸ்தாபிக்கப்படுகிறார். அப்போ வசனம் என்ன சொல்லுகிறாரு? ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். சபையில் சேர்க்கப்பட்டவங்க யாரா? ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ரட்சிப்பின் அனுபவம் பெற்றவங்க தான் சபையில் சேர்க்கப்பட்டார்கள் என்பதாய் சொல்லப்படுகிறது. இந்த ரட்சிப்பு, ரட்சிப்பின் அனுபவம். நாங்கள் ஊழியம் செய்த ஆரம்ப காலத்தில் ஜபக்குழுலாம் நடத்தி எல்லாம் ரட்சிக்கப்படணும் ஜெபம் பண்ணுங்க அப்படின்லாம் ஜபெல்லாம் பண்ணுவோம்ல. சபையில் இருந்த ஒரு தலைவருக்கு அது பிடிக்கவே இல்லை. இந்த ஜபத்தெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னார். நாங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம், இந்திய மக்கள் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு. அவர் ஒன்று ரட்சிப்பு பிச்சிப்பு அப்படின்னு கோபமாக பேசுகிறார். அவனுக்கு ரட்சிப்பை பற்றி தெரியல. சபையில் முக்கியமான ஆள் தான். ரட்சிப்பின் அனுபவத்தை பற்றி அவனுக்கு தெரியலை. அப்படியே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ரட்சிக்கப்படுகிறவளை கர்த்தர் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார்னு வசனம் சொல்லுகிறாரு. இன்னொரு வசனம் வாசிங்க, எபிரேயர் 2:4 வசனம்.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்தாவின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுக்கிறதுமா இருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்?
இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? கர்த்தரே சாட்சி கொடுத்த ரட்சிப்பு, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு. அப்ப ரட்சிப்பு என்பது ஒரு மகிமையான அனுபவம், கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரு அற்புதமான அனுபவம். இந்த அனுபவத்தை குறித்து நாம் கவலையற்று இருக்கக்கூடாது. இப்போ வேதத்தில் ஆண்டு சொல்றாரு, ஒன்றுக்கும் கவலைப்படாதங்க, உணவுக்காக கவலைப்படாதங்க, உடைக்காக கவலைப்படாதருங்க, நாளைக்காக கவலைப்படாதங்கன்னு பேசிக்கொண்டே வருகிறார். அதே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ரட்சிப்புக்காக கவலைப்படணும். ரட்சிப்பை குறித்து நீங்கள் கவலையற்றிருந்தால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவீங்க? நரகத்தின் தண்டனைக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது. ரட்சிக்கப்படாவிட்டால் பரலோகத்துக்கு போக முடியாது. ரட்சிக்கப்படாவிட்டால் அக்கினி கடலுக்குள்ள பங்கடைவீங்களே. அதனால இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு. இல்லை இல்லை, நான் ரொம்ப பக்தியாக இருக்கிறேன்ல, இயேசு மேல் அன்பாக இருக்கிறேன், விசுவாசமாக இருக்கிறேன், பக்தியாக இருக்கிறேன், காணிக்கெல்லாம் கொடுக்கிறேன், எல்லாம் இருக்கலாம். ரட்சிக்கப்பட்டு இருக்கிறியா? ரட்சிக்கப்படாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. மறுபடியும் பிறக்கிறதா? ரட்சிப்புக்கு பல பெயர்கள். மறுபடியும் பிறத்தல், மனம் திரும்புதல், புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுதல், பல பெயர்கள் சொல்லப்பட்டாலும் ரட்சிப்பு என்கிற அந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில கட்டாயம் இருக்கணும். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையிட்டிருந்தால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவீங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ரட்சிப்பின் அனுபவம் எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஆரம்ப அனுபவம். அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நிறைய பேர் அதுவே இல்லை. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் வேற பதில் சொல்லுவாங்க. நான் ஆண்டவர் எனக்கு அற்புத சுகம் கொடுத்தார்ல, மரணப்படுக்கையிலிருந்து எனக்கு சுகம் கொடுத்துட்டார். நான் சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தேன், பைபிள் வாங்கி வாசிக்க ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கிறிஸ்தவ குடும்பம் இருந்தாங்க. தினம் ராத்திரி 8 மணிக்கு குடும்ப ஜெபம் செய்வாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் இந்துக்கள், என்னை மட்டும் சர்ச்சுக்கு போக அனுமதிச்சாங்க. அப்போ எங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம்லாம் கிடையாது. நான் தனியாக பைபிள் வாசித்து ஜெபிப்பேன், அவ்வளோதான். அப்போ அந்த வீட்டில் குடும்ப ஜெபத்துக்கு நான் போய் கலந்து கொள்கிறேன்னு சொல்லி எங்கள் பெற்றோர் அனுமதிப்பாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில் போய் குடும்ப ஜெபத்தில் பங்கு பெறுவேன். அங்கே தான் நிறைய கிறிஸ்தவ பாடலெல்லாம் நான் கற்றுக்கொண்டேன். அந்த குடும்பத்தாரோடு சேர்ந்து பாட்டு பாடுவது, வசன வாசித்து ஜெபிப்பது. சர்ச்சுக்கு போனேன், நெடுமுழங்கால நின்று ஜெபம் பண்ணுவேன். ரொம்ப பக்தியாக இருந்தேன். ஏன்னா இயேசு என்னை குணமாக்கினார், என் மரணப்படுக்கையை மாற்றினார். இயேசுவால் தான் உயிரோடு இருக்கிறேன். அதனால் இயேசுவின் மேலே அன்பு, இயேசுவின் மேலே விசுவாசம் எல்லாமே எனக்கு இருந்தது. பக்தி ரொம்ப இருந்தது. 3 வருஷம் பக்தியாக சர்ச்சுக்கெல்லாம் போனேன் நான். 3 வருஷம் கழித்து நான் ஸ்கூல் படிப்பை முடித்து கல்லூரி வாழ்க்கையில் ஃபஸ்ட் இயர் போயிருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மாணவர் என்று கேட்டார். என் கூட படித்த ஒரு சகோதரர் கேட்டார், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வி கேட்ட உடனே அவரை பார்த்தேன் நான். அப்படின்னா என்னது அப்படின்னு. 3 வருஷமாக சர்ச்சுக்கு போகிறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், எல்லாம் இருக்குது. ரட்சிப்பை பற்றி தெரியாது, யாருமே சொல்லலை. பைபிள் வாசிங்க, ஜெபிங்க, பக்தியா இருங்கன்னு சொன்னாங்களே தவிர ரட்சிக்கப்படணுன்றதை சொல்லலை. ஆனால் இயேசு சொன்னார். நிக்கொதேமு என்ற ஒரு போதகன், மத போதகர் வந்தபோது நிக்கொதேமுவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். நிக்கொதேமு, அதுக்கு என்ன அர்த்தம்? நீ மறுபடியும் பிறக்கணும். நீ போதகனாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெறாமல் பரலோக ராஜ்யத்தில் வர முடியாதுன்னு இயேசு போதித்தார். மனம் திரும்புதலை குறித்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று இயேசு போதித்தார். அப்போஸ்தலர்கள் மனம் திரும்புதலை குறித்து போதித்தாங்க, ரட்சிப்பை குறித்து சொன்னாங்க. ஆனால் நான் போன சபையில் ரட்சிப்பை பற்றி சொல்லலையே, எனக்கு தெரியாது. அப்போ அவர் கேட்டாங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு கேட்டால் அப்படின்னா என்னதுன்னு கேட்டேன் நான். அப்போ எனக்கு தெரியல, ரட்சிப்புன்ற ஒரு அனுபவம் இருக்குன்னே தெரியாது. இயேசுவை பற்றி தெரியும், பக்தியாக இருக்கணும்னு தெரியும், விசுவாசிக்கணுன்றது தெரியும், பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், இது தெரிந்தது. ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல தெரியல. வசனம் சொல்லுது, ரட்சிக்கப்படுகிறவர்களே கர்த்தர் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். அப்போ எருசலேம் சபையில இருந்த எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவங்கள கை வைத்துங்கன்னா எல்லாரும் கை வைத்திருப்பாங்க. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், ரட்சிக்கப்பட்டு தான் சபைக்குள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டால் ஆமென் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களை பார்த்து யாராவது கேட்டால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? ரட்சிப்பா, நான் பக்தியாக இருக்கிறேன், ஜபத்துக்கெல்லாம் போவேன், 4 மணிக்கு தவறாமல் ஜபத்துக்கெல்லாம் போவேனே, அதெல்லாம் கேள்வி. ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்றதான் கேள்வி. ஏன்னா பவுல் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு சிறைச்சாலையின் அஸ்திபாரம் அசைந்தது. பவுல் இவனை தற்கொலை பண்ணி கொள்ளாதன்னு ஜெயிலரை பார்த்து சொல்கிறான். இந்த ஜெயில் அதிகாரி வந்து என்ன சொல்கிறான்? ரட்சிக்கப்பட நான் என்ன செய்யணும் கேட்குறான். ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்? நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்க அப்படிதான் அவங்க பதில் சொல்ல. ரட்சிப்பை பற்றி அவ்வளோ தெளிவாக சொல்லப்பட்டார். உண்மையாக நம்மள ஒரு ஃபேமிலி அமர்ந்திருக்கிறோம். சில காரியம் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ரட்சிக்கப்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு இருக்குது, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு என்னால் சொல்ல முடியும் தைரியமா, அந்த அனுபவம் எனக்கு இருக்குது அப்படின்றாங்க ஒரு கூட்டம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா என்னன்னு தெரியல எனக்கு, ஆனால் நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், இயேசுவை நேசிக்கிறேன், ஆண்டவர் அப்பப்போ என்னோடு பேசுகிறார், உணர்த்துகிறார், ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா தெரியல அப்படின்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க. சிலர் அதை பற்றியெல்லாம் கண்டுக்க மாட்டார். ரட்சிப்பு இது அதை பற்றியெல்லாம் நமக்கு இல்லை, அதெல்லாம் பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு. குடிகாரனா ரட்சிக்கப்படணும், துன்மார்க்கன் அலைகிறான்ல ரோடுகள் அவன் தான் ரட்சிக்கப்படணும், நான் தான் பக்தியாக இருக்கேன்ல அப்படின்ற நினைப்பில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு அந்த அனுபவம் இருக்குது அப்படி சொல்லக்கூடியவங்க கரம் வைத்துங்க பார்ப்போம்.
ஓகே, சிலர் இன்னும் அந்த அனுபவத்துக்குள்ள வராமல் இருக்கிறீங்க, அல்லது தெரியாமல் இருக்கிறீங்க. சிலர் ரட்சிக்கப்பட்டும் அவங்களுக்கு தெரியாது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பது. ஆனால் முதல் அனுபவம், ஆவிக்குரிய அனுபவமே ரட்சிக்கப்பட்டேன் என்கிற அனுபவம். இது வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு அனுபவம். இந்த ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்ல தெரியணும். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கீங்களா? பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர். பாவம்தான் பெரிய பிரச்சனை, மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. பாவம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். பாவம் மன்னிப்பை பெற்றால் தான் நிம்மதி இருக்கும், சமாதானம் இருக்கும். அப்போ அதுக்கு தான் இயேசு வந்தார், பாவத்தை சிலுவையில் சுமந்தார். அப்போ இயேசுவே, என் பாவத்தை மன்னிச்சிருங்க, உங்களுடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவி சுத்தம் பண்ணிருங்க, நான் ரட்சிக்கப்பட்டேன், இயேசு என் ரட்சகன்னு நான் மகிழணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆண்டவர் அந்த அனுபவத்தை தருவார். அந்த அனுபவம் பெற்றிருக்கிறீங்களா? இல்லைன்னா இன்னைக்கு சொல்லுங்க, எனக்காக ரட்சகராக வந்தீர், என்னை ரட்சிக்க சிலுவையிலே மரித்தீர், உயிர்த்தெழுந்தீர், இப்போ அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை எனக்கு கொடுத்து நடத்தும்னு கேட்குறீங்களா? தகப்பனே, எனக்காகத்தான் நீங்கள் ரட்சகராக இந்த உலகத்தில் வந்தீங்க. என் பாவத்தெல்லாம் சுமந்து என்னை ரட்சிப்பதற்காக உங்கள் ரத்தத்தை சிந்தி கொடுத்தீங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவி பாவமற என்னை சுத்திகரிங்க. அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு கொடுங்க. நான் இயேசுவினால் ரட்சிக்கப்பட்டேன், என் பாவம் மன்னிக்கப்பட்டது, பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டேன் என்ற அந்த சந்தோஷ அனுபவத்தை எனக்கு தாங்கப்பா. அந்த அனுபவத்தை எனக்கு தாங்க தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அதை பெற்றுக்கொள்ளாத மக்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுங்க. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உங்க மகிழ்ந்து களிகூறும்படிக்கு ஆசீர்வதிங்க. அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்திற்காய் ஸ்தோத்திரம். இயேசு என் ஆத்தும ரட்சகராயிருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று நம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் துதித்து ஜெபித்து மகிழ்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்துட்டாலே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். இப்போ உரிமையாக நீங்கள் ஜெபிக்கலாம். உங்களுக்கு என்ன ஒன்று சுகம் வேணுமா, விடுதலை வேணுமா, ஆசீர்வாதம் வேணுமா? ஒரு நிமிடம் அப்படியே வலதுகரம் வைத்துங்க. உங்களுக்கு என்ன வேணும் ஜெபிக்கணும். இயேசுவே, என் பாவத்தை மன்னிச்சிட்டீங்க, உம்முடைய கிருபையினால் என்னை ரட்சித்துட்டீங்க, நான் இப்போ உங்கள் பிள்ளை, எனக்கு நற்புற வேணும், சுகம் வேணும், விடுதலை வேணும், கடன் பிரச்சனை மாறணும், என் குடும்பத்தில் அற்புதம் நடக்கணும். அற்புதம் செய்யுங்க. என் குடும்பத்தில், என் வாழ்க்கையில் இந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். தகப்பனை, எந்தெந்த பிள்ளைகள் இப்படி உரிமையோடு ஜெபிக்கிறாங்களோ இன்றைக்கு அவங்களுக்கு அற்புதம் நடக்கட்டும். மகிழ பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதீர்கள். மீண்டும் அடுத்த தேற்றரவாளன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தெய்வ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.